இன்று மார்கழி மாதம் 29வது நாள், திருப்பாவை 29வது பாசுரம். செற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றம் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை நீ கொள்ளாமல் போகாது. எற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழ் ஏழ் பிறவிக்கும் உந்தனோடு ஒற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆள் செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, பெருமானே, நாங்க விடியற் காலத்தில் எழுந்து புனித நீராடி புத்தாடை உடுத்திக் கொண்டு வைகறை பொழுதிலே வந்து உன்னை வணங்கி உன்னுடைய தாமரை போன்ற பொன்னடிகளை போற்றுதற்கு காரணம் கேட்பாயாக. மாடி மேய்த்து சாப்பிடுகிற வகுப்பிலே மாடு மேய்க்கிறத தவிர வேற எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட எளிமையான இந்த குலத்திலே நாங்கள் பிறந்து பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து எங்களுக்காக இறங்கி வந்து இந்த குலத்திலே பிறந்திருக்கின்றாய் பெருமானே, நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே. உன்னுடைய திருவடிகளுக்கு தொண்டு செய்ய வேண்டும், ஆலய வழிபாடு செய்ய வேண்டும், நாங்கள் பக்தி பண்ணணும், ஆலயத்தை தூய்மையா வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து வந்து ஆலய வழிபாடு செய்து சின்ன சின்ன வேலைகளை குற்றேவல்னு பெறது. பெரிய அளவில் நாங்கள் உனக்கு பண்ணலைன்னாலும் சிறு சிறு வேலைகளை உனக்காக நாங்கள் செய்ய வேண்டும். அப்படி நாங்கள் செய்கின்ற குற்றேவலை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா.
நாங்கள் உன்னை அடைந்தது இன்றைக்கு பறையை பற்றி கொண்டு என்றுமோ மாதம் பிறந்தது மார்கழி, விரதம் இருந்தோம், விரதத்துக்குரிய பயன்களை பெற்றுக்கொண்டு இன்றோடு எங்களுடைய உங்களுக்கு எனக்கு இருக்கிற தொடர்பு இன்றோடு முடிந்து விட்டதாக எண்ண வேண்டாம். காலங்காலமாக கோபாலா கோவிந்தா எந்த காலத்தும் ஏழு ஏழு பிறவிகளிலும் முன்னோடி பொருந்தியே வாழ்வோம். உனக்குத்தான் நாங்கள் தொண்டு செய்வோம். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு ஒற்றோமே ஆவோம், உமக்கே நாம் ஆள் செய்வோம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே என்ற திருவெம்பாவையனுடைய கருத்து இந்த பாடலில் அமைந்திருக்கிறது. ஆமா, அடியார்கள் என்றைக்கு ஆண்டவனோடு பழமையான அந்த இறைவனோடு பல பல பிறவிகளிலே பிறந்து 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 இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பார்கள். இதான் பழவடியார் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம், உமக்கே நாம் ஆள் செய்வோம். இந்த உமக்கே என்ற ஏகாரம் உயர்ந்தது. வேற யாரும் எங்களுக்கு தலைவர் கிடையாது, வேற யாரையும் நாங்கள் பெரிதாக நினைப்பதில்லை. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மயர்வரம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறி சுடரடி தொழுதழன் மனனே என்ற ஆழ்வாருடைய பாசுரத்தின்படி உன்னுடைய திருவடிகளுக்கு தொண்டு செய்கின்ற அந்த பெரும் பேற்றை எங்களுக்கு நீ வரமாக தர வேண்டும் என்று சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து என்ற இந்த பாசுரத்தில் அற்புதமான செய்திகளை வைக்கிறாள் ஸ்ரீ ஆண்டாள். ஒவ்வொரு நாளும் காலையில நாமோ சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்தும் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் வைத்து முன்னம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது அற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றவுமேயாவோம், உமைக்கே நாம் ஆள் செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. வேற சிந்தனை எங்களுக்கு வேண்டாம். கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, உடம்போடு உடம்பு தொட்டு இன்புறுவது, இது ஐந்து வகையான இன்பங்களுக்குத்தான் சிற்றின்பம்னு பேர்.
இதைத்தான் காமங்கள் என்று சொல்லுகிறாள் இங்க ஸ்ரீ ஆண்டாள். காமம் என்றால் விருப்பம்னு அர்த்தம். உன்னை வழிபடுவதை தவிர, உனக்கு ஆளாகி குற்றேவல் செய்வதை தவிர வேறு எந்த சிந்தனை எங்களுக்கு வேண்டாம். இந்த உலகில் இருக்கிற மற்றைய காமங்களை மாற்று, எங்களுக்கு ஒரு மடைமாற்றத்தை உண்டு பண்ணி எங்களை உன் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். மற்ற நம் காமங்கள் மாற்று மாற்றேரோர் எம்பாவா என்று சிற்றஞ்சிறுகாலே என்ற அந்த பாசுரம் தினமும் நாம் காலையிலே எழுந்து பயபக்தியோடு இந்த பாடலை அனுபவிக்க வேண்டும். அற்புதமான இந்த பாடல்.